This video sponsored by Eduquest. Eduquest, one of the best online digital marketing company. Eduquest marketing classes, beginners course, intermediate course, advanced level course மூலமாக இவங்க தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் வந்து சோஷியல் மீடியா மூலமாக உங்க பிஸ்னஸ் வந்து எப்படி டெவலப் பண்றது அப்படின்ற கோர்சஸ் வந்து குறைந்த விலையில இவங்க சொல்லி தராங்க. இதனுடைய வீடியோ வந்து நெக்ஸ்ட் கொடுத்துருக்கேன். இதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. eduquest ஒரு பிசினஸ் டெவலப்மெண்ட் கோர்சஸ்க்கு பெஸ்ட் கம்பெனி. நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Harshi.
நிச்சயமா மூளைத்திறனுக்கு வந்து நீங்க உணவு தனியாக கொடுத்தா ஆகணும். உடல் ஆரோக்கியத்துக்கு காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் தர மாதிரி மூளைக்கும் கூட நிறைய உணவுகள் தேவைப்படுது. ரொம்ப காலமா ரொம்ப பேசின்னு இருக்கிறது வல்லாரை அப்படின்னு ஒரு கீரை இருக்குது. வல்லாரைக்கீரை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா மூளை பலன் அதிகமாகும். வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை பலன் அதிகமாகும். மற்றபடி லாலான்னு சொல்லி இந்த நத்தை இருக்கும் பாருங்க, சிப்பி, அது சாப்பிட்டா மூளை பலம் அதிகமாகும். ஜிங்க் அதிகமாக ஜிங்க் அதிகமான உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மூளை பலன் அதிகமாகும். மாட்டிறைச்சி, பிரண்டை, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் மூளை பலன் அதிகமாகும். ஸோ மூளை பலன் அதிகமாகிறதுக்கு நீங்கள் எந்த சாப்பாடும் இல்லை, சாதாரண சரியாக எதை சாப்பிட்டாலுமே கூட மூளை பலன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதெல்லாம் தேர்ந்தெடுத்த உணவுகள், வெண்டைக்காய், வல்லாரை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மூளை வந்து நல்லா ஐக்யூ லெவல்லாம் அதிகமாகணும்னா நீங்கள் சிந்திக்கணும். சிந்திக்கணும்னா எந்த கேள்வியுமே எடுத்து போட்டு நியாயமான பதிலை தேடணும். நான் சொல்றது உங்களுக்கு தப்பாக கூட தெரியலாம். பெட் அனிமல் வானா நான் சொல்றது உங்களுக்கு தப்பா இருக்கலாம். உங்களுக்கு தகுதி இருக்குதுன்னா நீங்க கேள்வியே கேட்டுருக்கூடாது. கேள்வி கேட்காத பட்சத்தில் அது தப்பு கிடையாது. நாய் நானும் ஒன்று தான்ற மாதிரி இருந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. நாய்க்கு பேர் வச்சு அதுக்கு பர்த்டே எல்லாம் சொல்லி கொண்டாடி தப்பும் இல்லை. ஆனால் படம்லாம் கூட எடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு இப்போ ஒரு அந்த இது இது டூரிஸ்ட்னு ஒரு படத்துல கூட பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு இதெல்லாம் வச்சு ஒரு படம் எடுத்து வச்சிருப்பாங்க. அதனால மூளைத்திறன் வளரணும்னா நீங்க கேள்விகளை உங்களுக்குள்ள பேசுறதுல ரொம்ப நேர்மையா இருக்கணும். உள்ளுக்குள்ள உங்க கேள்வியும் உங்க பதிலும் சரியா இருக்கணும். போட முடியாத கணக்கை போட்டு பார்க்கணும். சிந்திக்க கூடாத சிந்திக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். எது சரி எது தவறுன்றதெல்லாம் விட்டுட்டு எது தேவை எது தேவையில்லைன்றது அளவுக்கு நீங்க சிந்திக்கணும். என் வீடியோ பார்த்தாவே உங்க ஐக்கியூ லெவல் மாறிடும்.
பெரிய வரம் என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு சிந்திக்க வச்சிருவேன். என்னுடைய பேச்சை சிந்திக்க வச்சிருக்கோம் உங்களை. ஏதோ ஆயிடுவீங்க. என்ன இருந்தாலும் பொய் சொல்றேன், ஆமா பொய் தான் சொல்லுங்கிறீங்க, நீங்க சிந்திக்கல ஆனா சொல்லியிருந்தீங்க, அவ்வளவுதான். நான் அதை வெளிப்படுத்துறேன் அவ்வளவுதானே தவிர அது நடந்திருந்தது. மூளைத்திறன் வளர்றதுக்கு சாப்பாடு ஒரு பக்கம்னா சரியா சிந்திக்கிறது ஒரு பக்கம், ரெண்டுமே இருக்கணும். நிறைய சாப்பிட்டு மூளைக்கு வந்து சக்தி அதிகமாயிடுச்சுன்னா முட்டாள்தனமா நான் ஆனா என்ன முட்டாள்தனத்தை தீவிரமாயிடுவீங்க. ஸோ ஐக்கியூ லெவல் உங்களுக்கு மலரணும். இல்லைன்னா முட்டாள்தனத்தை ரொம்ப தீவிரமா மதவெறியனாவோ இனவெறியனாவோ ஜாதி வெறியனாவோ மாறிடுவீங்க. மாறிட்டு அதுக்காக செயல்படுவீங்க. மூளைத்திறன் அப்படின்றது வேற, மூளையை பயன்படுத்துகிற விதம் ஒன்று ஒன்று வேற. ஸோ உங்களுக்கு நேர்மை உண்மையெல்லாம் புரியணும். அதுதான் நம்ம தாத்தாங்களாம் நல்லதெல்லாம் சொல்லிட்டு போயிடறாங்க, இதை செய்ய அதை செய்யிட்டு. நல்லது சொன்னவங்க பக்கத்திலேயே கெட்டதும் சொல்லணும், நல்லது சொன்னதா சொல்லி சொல்லி வச்சுக்கிறான். உதாரணத்துக்கு நீங்க சைவ அசைவம் மேல திமிராயிடுவீங்க. எங்க அம்மா சொல்லிட்டா நான் சாப்பிட மாட்டேன்னு திமிரு, அதுக்கு பேர் ஆணவம். ஆனா அது உங்களுக்கு ஆணவமா தெரியாது. ஆணவத்தின் உச்சத்திலே நீங்க வாழ்ந்துட்டு செத்தும் போயிடுவீங்க. பாவம் நீங்க. எல்லாரும் உங்களை சுத்தி எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பாங்க, நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க. எல்லாரும் வண்ண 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 உடுப்புகளெல்லாம் போட்டுன்னு ஜாலியா இருப்பாங்க. நீங்க ஒரு துண்டு கோமணம் மட்டும் கட்டின்னு வாழ்ந்துட்டு போயிருப்பீங்க. பாவம் தான், வாழ தெரியாம போயிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து மூளைத்திறன் அதிகமாயிடுச்சுன்னா இந்த மாதிரியான ஆபத்தும் நடக்கும். எந்த மாதிரி ஆபத்து அப்படின்னா, கடவுள் இல்லைன்ற ஆபத்து, கடவுள் இருக்குதுன்னு போய் சொல்ற ஆபத்து, மத வெறி, இதுங்கெல்லாம் கூட மூளைத்திறனால் ஆறுது தான். ஸோ மூளைத்திறனா இருக்கிறது மட்டும் போதாது, நேர்மையும் உண்மையிலேயே உண்மையான பக்தியும் உங்களுக்கு இருக்கணும். உங்களை நீங்க பராமரிக்கிறது, இன்னொருத்தரும் வாழ வந்துக்கிறாங்க அவங்களும் வாழணும்னு நினைக்கிறது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் விசேஷம். ஸோ அடிப்படையாக நீங்கள் ஒன்று வச்சுக்கணும் எப்பவுமே, உங்கள் மூளைத்திறன் சரி அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் மட்டும்தான் இங்கே சரியானவன். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் சரியானவன் கிடையாது. ஸோ சரி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், அதான் உங்கள் தேவை. அது உங்கள் தேவையாக இருந்ததுன்னா உங்கள் மூளைத்திறன் தானாக வளரும். உங்களுக்கு தேவையான உணவெல்லாம் தானாகவே கிடைக்கும். நீங்கள் தேடியெல்லாம் போக வேண்டியதில்லை. நீங்களே விரும்பி சாப்பிட்ருவீங்க. உங்களுக்கு எப்படின்னாலும் அது கிடைக்கும். கடவுள் ரொம்ப விசேஷமானது. எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன கட்டாயம் அது காப்பாற்றும். உங்கள் உணவுகளும் உங்களுக்கு தேவையானதும் தானாகவே வந்துடும். நான் சொல்லி தான் நீங்கள் அதை சாப்பிட்டு தான் உங்கள் மூளைத்திறன் வளரணும்னு ஒன்றும் இல்லை. எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னாவே, எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கான வழி தேட முடியுமான்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னாவே உங்கள் மூளைத்திறன் வளர்ந்துடும். அப்படிதான் நான் அறிவாளி ஆயிடுறேன், அப்படிதான் நான் ஞானி ஆயிடுறேன், அப்படிதான் எனக்கு இதெல்லாம் புரியும். அதனால் நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க, நல்லா இருப்பீங்க.